ஒரு காட்டில் ஒரு தேனீ இருந்தான். அவன் பெயர் somberi theni. அவன் எப்போதும் சொல்வது, ஏன் வேலை செய்யணும், நம் சாப்பாடு எல்லாம் எப்போதும் கிடைக்கும் என்பான். மற்ற தேனீக்கள் தினமும் உழைத்து தேன் சேகரித்தனர். ஆனால் somberi theni கொஞ்சமாக கூட தேனை சேகரிக்கவில்லை. ஒரு நாள் புயல் வந்தது. அதனால் அங்கு உள்ள பூக்கள் எல்லாம் சேதமடைந்து ஒரு வாரமாக எந்த பூவும் பூக்கவில்லை, தேனும் சுரக்கவில்லை. இதனால் பசி மயக்கத்தில் கிடந்தான் somberi theni. அவனைக் கண்ட மற்றொரு தேனீ தான் சேகரித்த தேனில் கொஞ்சம் தந்து அவனை காப்பாற்றியது. அடுத்த நாள் முதல் somberi theni உழைத்தான். கூடு கட்ட தெரியவில்லை. படிப்படியாக கற்று கடைசியில் அவன் மிகச்சிறந்த தேன் சேகரிப்பாளரானான். <clears throat> சோம்பேறி பழக்கம் வாழ்க்கையை பின்னுக்கு தள்ளும். உழைப்பில் தான் வெற்றி.